தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே அய்யம்பேட்டையில் குடியிருப்பு பகுதியில் புதியதாக மதுபான கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மக்கள் அதிகம் குடியிருக்கும் பகுதி மற்றும் பள்ளி, நூலகம், மருத்துவமனை என பொதுமக்கள் பயன்பெறும் அதேக நிறுவனங்கள் இருப்பதாலும் இப்பகுதியிலே அல்லது அருகிலோ மதுபான கடை திறப்பதற்கு ஏற்க முடியாது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். தமிழகத்தில் முற்றிலுமாக மதுபான கடைகள் அகற்றப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்தனர். Media 7 செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஹமீத் சுல்தானுடன் முகமது பஹருல்லா ஷா.
அய்யம்பேட்டை மக்களை ஏமாற்றாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.